ஹலோ வணக்கம். இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ம் என்னடா இவன் எப்போ பார்த்தாலும் எடா கூடமா ஆ எல்லாம் வந்து ஜனவரி ஒன்று வந்து நல்ல நாள் இல்லைன்றான், இதே வேலையாக போச்சு இவனுக்குன்னு. ஆ அதனால் அதாவது நாம் வந்து பொங்கல் திருவிழாவாக கொண்டாடினாலும் இது வந்து தமிழ் புத்தாண்டு தான். அந்த காலத்தில் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி நம்ம ஆரியர்கள் வருகைக்கு முன்னாடி தமிழன் வந்து தை ஒன்றை தான் தை ஒன்றை தான் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிட்டு இருந்தான். அதாவது என்ன அர்த்தம்? இப்போ பழைய பொருளை போட்டு கொளுத்துறோம். ம் பழையன கழிதல் புதியதென புகுதல் அப்படின்னா என்ன அர்த்தம்? பழைய வருஷம் முடிஞ்சு போச்சு, புது வருஷம் தொடங்க போகுது. இதுதான் இதுக்கு அர்த்தம். பழையன கழிதல் புதியதென புகுதல். ம் இதுதான் வந்து தமிழ் புத்தாண்டு. இந்த வரலாறை வந்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு அப்புறம் வந்து மறைச்சி, அதாவது நம்ம வள்ளுவரை வள்ளுவரை வந்து வழி வந்து இது வந்து கொண்டாடுறது வந்து தை ஒன்று. சூரியனை வந்து முறையாக வச்சு கொண்டாடுறது தான் அந்த சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் பதினாலு. இது ஏப்ரல் பதினாலு கூட அப்படி என்ன அர்த்தம்? ஏற்கனவே நம்ம மேதாவிகள் தமிழறிஞர்கள் எல்லாம் சொன்னது தான். அதாவது இந்த ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறகுது. ஆணுக்கு ஆணுக்குன்னா யார்? கிருஷ்ணருக்கும் நாத நாரதருக்கும் குழந்தை பிறகுது. அதாவது கிருஷ்ணரும் நாரதரும் இவங்களே ஒரு கதா கற்பனையான கதாபாத்திரம். ஒரு ஆணுக்கும் ஆணுக்கும் குழந்தை பிறக்குது. ஆணுக்கு ஆணுக்கும் குழந்தை பிறக்குமா? அதுவே ஒரு மடத்தனம். அந்த அறுபது குழந்தை பிறக்குது அவங்களுக்கு. அந்த அறுபது குழந்தைக்கும் அறுபது பேர் இருக்கிறாங்க. அதான் ரிஷப வைபவ இப்படி தொடர்ந்து போகும். நம்மளது வந்து இந்த விசுவாச ஆண்டு. இந்த விசுவாச ஆண்டு வந்து முப்பத்தி நாலாவது முப்பத்தஞ்சாவது புள்ள புள்ள நினைக்கிற குழந்தை, அந்த குழந்தையோட பேர் தான் இது. எல்லாமே சமஸ்கிருத பேர் தான். இது மொத்தமே சமஸ்கிருதத்தில் வர பேர் தான். இதை தான் வந்து அறுபது வருஷமாக ஒரு ஒரு வருஷம் வருஷம் ஒரு ஒரு பேர் வச்சுன்னு வருவாங்க. இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, சீன புத்தாண்டு ஒரு ரெண்டு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு சொல்லுவாங்க. எல்லா நாட்டு வழி வர புத்தாண்டுகளும் ஆண்டு வந்து கூடிக்கிட்டே போகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தேழு இப்படி போகும். ஆனால் நீங்கள் கொண்டாடுற தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று என்ன ஆகுது? ஆண்டு வந்து அறுபது அறுபது குழந்தை அந்த பேர் முடிஞ்ச உடனே திருப்பியும் ரிஷபால் வந்து ஸ்டார்ட் ஆகும். அதாவது ஆண்டு வந்து கூடணும். அதுதான் நம்ம அருள்மொழி மேடம்னு சொல்லுவாங்க, இவனுக்கு ஆண்டும் கூடாது அறிவும் கூடாது. அதுதான் இவங்க கொண்டு கொண்டாடுற தமிழ் புத்தாண்டு சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி. ஓகேங்களா? நாம் வந்து அதுதான் வந்து பாரதிதாசன் அதுதான் சொன்ன அழகாக சொன்னார், மானமுள்ள தமிழர்களுக்கு தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு.
ஸோ அப்போது ஏப்ரல் பதினாலாம் தேதி கொண்டாடுறவங்க அப்போ மானங்கெட்ட தமிழர்களா? நான் சொல்லலை. மானமுள்ள தமிழர்கள் பாரதிதாசன் சொல்கிறாருன்னா அதற்கு எதிர்ப்பதம் என்ன? ம் அதற்கு எதிர்ப்பதம் அது என் வாயால் சொல்ல வரல. தமிழனுக்கு என்று ஒரு பாரம்பரியம் இருக்குது, அவனுக்கு என்று தமிழ் புத்தாண்டு இருக்குது. இப்போ வந்து போகி திருநாள் அன்றைக்கி நீங்கள் நைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து கோலம் போட்டுன்னு ஒரு கோலாகலமாக தமிழ்நாடே வந்து ஒரு இதுவாக இருக்கும். அதுதான் வந்து புது வருஷம் பிறக்கிற ஒரு அறிகுறி. நல்லா புரிஞ்சுங்க. இதே ஏப்ரல் பதினாலாம் தேதி, ஏப்ரல் பதிமூணாம் தேதி இதை மாதிரி ஒரு ஒரு சூழ்நிலை இருக்குமா தமிழ்நாட்டில்? அதாவது ஏப்ரல் பதினாலாம் தேதி சித்திரை ஒன்று வந்து குழந்தையே அந்த மாதத்தில் பெற்றுக்க மாட்டாங்க தெரியுங்களா? அந்த மாதத்தில் குழந்தையே பெற்றுக்க மாட்டாங்க. குழந்தையே வந்து பிறக்காத போது புது வருஷம் மட்டும் எப்படா அவங்களுக்கு பிறக்கும்? அந்த மாதத்தில் குழந்தையே பெற்றுக்க மாட்டாங்க சித்திரை மாதம். அதனால் வந்து நான் தமிழக அரசுக்கு ஒரு சின்ன கோரிக்கை வைக்கிறது என்னென்னா, சாரி, அந்த காலத்தில் வந்து ஏப்ரல் ஒன்றாந்தேதி ஆங்கில புத்தாண்டாக கொண்டாடினாங்க, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லையா? ம் அதை வந்து அதே அதை வந்து ஜனவரி ஒன்றா மாற்றுனதுக்கு அப்புறமா கூட நிறைய பேர் வந்து ஏப்ரல் ஒன்றை தான் வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடிட்டு இருந்தாங்க. அதை வந்து முட்டாள் தினமாக அறிவித்தாங்க. அதை நம்ம நாலு முட்டாளாக கொண்டாடுறவங்க முட்டாள்ன்றதுனால தான் அதை பர நாளடைவில் வந்து ஜனவரி ஒன்றா மாறின மாற்றினாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஏப்ரல் பதினாலாம் தேதி தமிழ் புத்தாண்டை கொண்டாடுறவங்கள தற்கூரிகள் தினமாக அறிவிக்கணும். தமிழக அரசுக்கு என்னோட வேண்டுகோள், தற்கூரிகள் தினமாக அறிவிக்கணும். ம் தற்கூரிகள் என்னென்னா, ம் அது வந்து நம்ம அதை விளக்க தேவையில்லை. வாழைப்பழத்தில் ஊசி குத்துற குத்துற மாதிரி தான் அது. ஆ தற்கூரிகள்னு சொன்னால் போதும், அது உள்ளே போயிட்டு அது தற்கூரிகள்னால் என்னன்னு அகராதியை பார்த்து தெரிஞ்சுங்க. ம் தமிழக அரசுக்கு என்னோடய வேண்டுகோள், ம் ஏப்ரல் பதினாலு சித்திரை ஒன்றை தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுபவர்களை தற்கூரிகள் தினம் தினமாக அறிவிக்க வேண்டும், அல்லது அவர்கள் தற்கூரிகளாக அறிவிக்க வேண்டும். எனது அன்பான வேண்டுகோள். மானமுள்ள தமிழர்களுக்கு தை ஒன்று தான் தமிழ் புத்தாண்டு. இனிய தமிழர் திருநாள் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.